ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, விசேஷ நாளில் சுண்டல் செய்கிறோம். அது மிஞ்சி மிச்சமாயிடுச்சுன்னா அதை நம்ம குழம்பு வைப்போம் இல்லையா? குழம்பு வைக்காமல் வேறு எப்படி செய்யலாம் வேஸ்ட் ஆகாமன்றதை பார்க்கலாம். சுண்டல் அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நாலு வெள்ளரி வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, நாலஞ்சு பல் பூண்டை வந்து தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம இஞ்சி பூண்டை வந்து தட்டி இதோட சேர்த்துட்டு வெள்ளரி வெங்காயத்தெலாம் நல்லா உதுத்து இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு முதல் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து பிசைஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதில் நாலு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு லேசாக தண்ணி சேர்த்து வடை மாவு பதத்துக்கு இது பிசைஞ்சுக்கோங்க. அப்புறம் இது எண்ணெயில் வந்து நல்லா சூடான உடனே வடையாக வந்து மசால் வடை தட்டி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களாக கூட சுண்டல் சாப்பிட்லன்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து சுண்டலில் செஞ்சோன்றதே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இது வந்து சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.